விரைவில் நடக்க இருக்கும் ஆக்ஷன் கிங் வீட்டு திருமணத்தின் கல்யாண பத்திரிகை எவ்வளவு தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் இவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. தமிழ் சினிமா துறையில ஆக்ஷன் கிங் என்று அழைக்கப்படுற அர்ஜுனின் மூத்த மகள் தான் ஐஸ்வர்யா. இவர் பிரபல காமெடி நடிகரான தம்பி ராமையாவின் மகன் உமாபதியை 2 வருடங்களாக காதலித்து வந்தார். அவர்களின் காதலுக்கு பெற்றோர்கள் சம்மதம் தெரிவித்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் எளிமையான முறையில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. ஜூன் 10ஆம் தேதி இவர்களின் திருமணம் கோலாகலமாக நடைபெற உள்ள நிலையில் அதற்கான வேலைப்பாடுகள் தடபுடலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு திருமணத்தை ஆக்ஷன் கிங்கின் பண்ணை தோட்டத்தில் நடத்த இரு வீட்டாரும் முடிவெடுத்துள்ளனர். நிச்சயதார்த்தத்திலே தங்கத்தட்டில் விருந்து, மாணிக்கக்கல் பதித்த மோதிரம் என தடபுடலாக நடத்திவிட்டார் ஆக்ஷன் கிங். திருமணத்தை மட்டும் சும்மா நடத்தி விடுவாரா? பலர் ஆச்சரியப்படும் வகையில் தான் கண்டிப்பாக நடக்கும். முதல் ஆரம்பமாக பிரத்யேகமாக பெட்டி வடிவில் செய்யப்பட்ட பத்திரிகையை கொடுத்து முதல்வரை அழைத்துள்ளனர் தம்பி ராமையா மற்றும் ஆக்ஷன் கிங். ஒரு பத்திரிகையின் விலை மட்டும் 5000. கல்யாண பத்திரிகையின் முன்னாடி என்ன கடவுள் இருந்தாருங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.